ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜிஎஸ்கே. இன்னைக்கு நம்ம என்ன ப்ராடக்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னா கலர்ஃபுல் கரோக்கி சவுண்ட் சிஸ்டம். இது ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கரு. இந்த ஸ்பீக்கரில் எப்படின்னா வயர்லெஸ் மைக் வந்து அட்டாச்சாக இருக்குது. Bluetooth speaker plus wireless mic அட்டாச்சாக இருக்குது. இது எதுக்கு எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ ஒரு சாங்ஸ் எதுவும் படிக்கிறீங்க அப்படின்னா இதில் பேக்ரவுண்டில் கரோக்கி போட்டுக்கலாம். கரோக்கி போட்டுக்கிட்டு இந்த மைக்கில் நீங்கள் பாட்டு படிச்சுக்கலாம். அதுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் சைல்ட்ஸ், அதாவது சின்ன குழந்தைங்க யார் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு மைக், இது ஒரு டாய் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அவங்க பேச படிக்க அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். சரி, ஓகே. இந்த கலர்ஃபுல் கரோக்கி சவுண்ட் சிஸ்டத்தை நம்ம இப்போ அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். இதில் நமக்கு இப்போ என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு speaker ஒன்று கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு பாக்ஸ் மாதிரி ஒரு ஸ்பீக்கரு. அது டாப்பில் வந்து லெதரில் ஒரு கைப்பிடி மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அது சார்ஜிங் கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு வயர்லெஸ் வயர்லெஸ் மைக் ஒன்று. இந்த மூணு இது இதில் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த பாக்ஸ் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். பாக்ஸில் பார்த்தீங்கன்னா அஸ் யூஸ்வல் எல்லா ப்ளூடூத் ஸ்பீக்கர் மாதிரியே உங்களுக்கு இந்த லைட்டிங் எஃபெக்டோட வேணும்னா லைட்டிங் ஃபஸ்ட்டு ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணினா நல்லா லைட்டிங் எஃபெக்ட் நல்லா கொடுத்துருக்காங்க. இந்த லைட்டிங் வேணும்னா நீங்கள் வச்சுக்கலாம், சப்போஸ் வேண்டாம் அப்படின்னா ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து இது volume down and volume up, இந்த ரெண்டு ப்ளஸ் மைனஸ் அது கொடுத்துருக்காங்க. சாங்ஸு ப்ரீவியஸ் அடுத்து நெக்ஸ்ட் கொடுக்கறதுக்கும் அதே யூஸ் பண்ணிக்கலாம். எம்முங்கிறது வந்து இதில் மோடு என்னென்ன மோடில் இருக்குது அப்படிங்கிறது கிளிக் பண்ணிங்கன்னா ப்ளூடூத் மோட். அதுக்கப்புறம் நம்ம எஃப்எம்னாலும் எஃப்எம் யூஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி வச்சுக்கலாம். அதுக்கடுத்து இந்த லைட்டு வேணும்னா வச்சுக்கலாம், இல்லைன்னா ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து நம்ம பவர் ஆனு ஆஃபு பாஸு அந்த பட்டனு. அதுக்கடுத்து மைக்கு, மைக்குக்கு தனியாக சரௌண்டிங் கொடுக்கணும்னா மைக் பட்டன் அமைக்கோங்க. இப்போ இந்த மைக் ஆன் பண்ணலாம். இது மைக் எப்படி இருக்குது அப்படின்னா, இது ஒரு ப்ளூடூத் மைக்கு தான். இதுலேயும் பவர் ஆன், அடுத்து சவுண்டு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, அடுத்து மைக் கனெக்ட் பண்ணுறது அதுவும் ஆப்ஷன் இருக்குது. இப்போ மைக் ஆன் பண்ணலாம். மைக் ஆன் பண்ணால் இந்த இண்டிகேட் ஒரு லைட் ஒன்று எரியுது. இதில் இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி ப்ளே ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா எக்கோ சவுண்ட்ஸ் எல்லாமே பக்காவாக தான் இருக்குது, நல்லா குட் கண்டிஷனாகவும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. இப்போ நம்ம யூஸ் பண்ணது வந்து ஒரு சிங்கிள் பாக்ஸு ப்ளஸ் வந்து மைக்கு. இதுலேயே வந்து single box plus dual mic இருக்குது. இது என்ன பர்பஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சாங்ஸ் எதுவும் படிக்கிறாங்க அப்படின்னா டியூலாக படிக்கணும்னா அதுக்கு வந்து டியூயல் மைக் கொடுத்துருக்காங்க. இதுதான் இந்த வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ, அடுத்தடுத்த ப்ராடக்ட்டோட வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். Thank you.